இதற்கு முந்தைய திருப்பாட்டில் இறைவனது சக்தி உயிர்களின் பாசங்களை அறுத்தும் இறைவன் அருளுகின்ற அந்த முறைமையினையும் நமக்கு அறிவுறுத்திய மாணிக்க வாசக சுவாமிகள் இந்த திருப்பாட்டில் இறைவனினுடைய அத்வைத நிலையை உணர்த்துகின்றார். இறைவனும் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட உயிரும் அத்வைதமாக கலந்து நிற்கும் அந்த நிலையினை இந்த பாடலில் பெண்கள் பாடுகின்றனர். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் என்பது திருவண்ணாமலையில் கோயில் கொண்டிருக்கும் திரு அண்ணாமலையாரின் திருவடிகளில் விண்ணோர்கள் அனைவரும் பணிந்து வணங்குகின்றனர். அப்பொழுது விண்ணோர்களின் தலைமுடியாகிய அந்த கிரீடங்களிலிருந்து ஒளி பரவுகின்றது. ஆனால் அண்ணாமலையாரின் அடிக்கமலங்களிலிருந்து வரும் ஒளிகளின் முன் இந்த ஒளிகளெல்லாம் ஒளிகளே அல்ல எனும்படி அது மங்கி இருக்கின்றது. இறைவனது அடி மற்றும் முடிகளை தேடிய திருமால் மற்றும் நான்முகன் ஆகிய இவர்களுக்கு செந்தழலாக காட்சி கொடுத்தாரே திருவண்ணாமலையார். எனவே அவருடைய அந்த திருவடி தாமரைகளின் பேரொளி இவ்வாறு விளங்குகின்றது. அத்தகைய இறைவனின் திருவடியின் பேரொளியின் முன் தேவர்களின் கிரீடங்களில் உள்ள இரத்தினமணிகளின் பொலிவு ஒடுங்கி நிற்கின்றது. இதேபோல சூரியன் உதிக்கும் பொழுது சூரியனின் கதிரொளி பரவிய நிலையில் வானில் இருக்கும் விண்மீன்கள் அனைத்தும் தங்களினுடைய ஒளி குறைந்து மறைந்து நிற்கின்றனவே. இந்த இரண்டு நிலைகளும் இறைவனும் உயிரும் அத்வைதமாக கலந்திருக்கும் அந்த நிலையினை எடுத்துக்காட்ட கூறப்பட்டுள்ளன. முக்தி நிலையில் இறைவனும் உயிரும் ஒன்று ஆகாமல் இரண்டாகாமல் ஒன்றும் இரண்டும் ஆகாமல் கலந்து நிற்கும் அந்த பெற்றிமையை அறிவிக்கின்றன. இவ்வாறு அத்வைதமாய் நின்ற இறைவன் அறிவு பொருள் அறிவில் பொருள் என்ற இரண்டு பொருட்களோடும் கலப்பினால் அபேதமாகவும் பொருள் தன்மையால் பேதமாகவும் உயிர்க்கு உயிராகும் தன்மையால் பேதாபேதமாகவும் விளங்குகின்றான். அதனையே இங்கே பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் என்று மாணிக்கவாசக சுவாமிகள் கூறுகின்றார். உயர்திணை அறிவு பொருட்களை குறிக்க பெண்ணாகி ஆணாய் அலியாய் என்று கூறுகின்றார். பெண்மையின் சிறப்பு கருதி பெண் என்பது முதலாவதாக வைக்கப்பட்டுள்ளது. அறிவில் பொருட்களாகிய ஜடப்பொருட்களை குடி குறிக்க விண்ணாகி மண்ணாகி என்றார். பூதங்களில் முதலும் இறுதியாகவும் இருக்கும் இந்த இரண்டு பூதங்களையும் குறித்ததனால் இதற்கு இடைப்பட்ட நீர், நெருப்பு, வளி முதலிய மற்றைய மூன்று பூதங்களும் கொள்ளப்படும். இத்தனை பொருட்களும் நிலைத்து நிற்குமாறு அபேதமாய் உடல் உயிர் போல கலப்பினால் ஒன்றாய் விளங்குதல் என்பது இதனுடைய பொருள். இதனை உணர்த்த வேறாய் என்ற சொல் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. அது பேதமாய் இறைவன் இருக்கும் நிலை. ஆனால் இவைகளையெல்லாம் செலுத்துவதற்கு இயக்குவதற்கு இறைவன் பேதாபேதமாய் இருக்கின்றான். அது கண்ணார் அமுதமுமாய் என்ற சொல் குறிக்கின்றது. இப்படி பேதமாகவும் அபேதமாகவும் பேதாபேதமாகவும் இருக்கும் இறைவனினுடைய திருக்கழல்களை பாட வேண்டும் என்று அந்த பெண்கள் பாடுகின்றனர். இவ்வாறு இறைவனினுடைய அந்த கழல்களை பாடி நீராடுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.